அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடர் Nithya Guruji. பனிரெண்டு ராசிக்காரர்கள் மிக முக்கியமான ஒரு டாபிக், சமூகத்திற்கு மிக தேவை. அதுவும் குறிப்பாக இளம் தலைமுறையினருக்கு, யங்ஸ்டருக்கு மிக அடிப்படை தேவையாக இப்போ அவங்க நினைக்கிறது. டூ கே கிட்ஸுக்கு, டூ கே கிட்ஸ் கூட இருபது வயசு ஆகிருக்கும். டூ கே கிட்ஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே என்ன தேவை உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தொழிலா, பணமா? பல பேருக்கு அதுக்கு இல்லை, காதல் தான். மேரேஜ் ஆக மாட்டேங்குதுங்க, காதல் கை கூட மாட்டேங்குதுங்க. பத்து வருஷம் லவ் பண்ணோம் ஸ்கூல் டேஸில், எட்டாப்பில் இருந்து டபார்னு நேற்று ஃபோன் பண்ணி பிரேக்கப் பண்ணிட்டாங்க, இல்லை அவன் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு இருக்கும். நான் வந்து ஒரு ஒரு ஆண்டு இருக்கும் அந்த காலகட்டங்கள், ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி திருத்தணியில் ஒரு வீடியோ போட்டேன், இந்த காதலுக்கு என்ன பண்ணலான்ட்டு. நான் அதுக்கு முன்னாடி நிறைய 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 அற்புதமான தகவல்களெல்லாம் வீடியோ பேசியிருக்கேன். அந்த ஒரு வீடியோ பல லட்சம் பேரால் பார்க்கப்பட்டது, பகிரப்பட்டது. இப்போது இளம் தலைமுறையினருக்கு தேவையாக இருக்குது. அப்போது ஆஸ் அஸ்ட்ராலஜராக உங்களுடைய நற்பலன்களை பேசக்கூடிய ஒருவராக இந்த காதலில் உங்களுக்கு அது சரியாக இருந்தால் அது கை கூடுவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பன்னெண்டு ராசிக்கும் பார்த்துருவோம். ஆகையால் லவ் பண்ணுறவங்கெல்லாம் வீடியோவை அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுமே காதலில் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் விதி பன்னெண்டு பேருக்கு காமன், பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு காமன் விதி, ஜாதகம் பார்க்கக்கூடாது. நான் கிடையாது, நீங்கள் பார்க்கக்கூடாது யார்ட்டையுமே. அப்படி யாராச்சும் நீங்கள் லவ் பண்ணுற ஒருத்தர் வந்து அது ஆணோ பெண்ணோ போய் நீங்கள் பார்க்க போகிறார் அப்படின்னா உங்களை கழட்டி விட போகிறாரு அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா பல காதல்களில் தலை உருட்டுறது எங்களை தான். வேணான்னு சொல்லிட்டாங்க, ஜோசியத்தில் வேணான்ட்டாங்க, ஜாதகத்தில் பொருந்தலைன்ட்டாங்க. பத்து வருஷம் காதல் பண்ணும்போது ஒன்றும் தெரியாது, கடைசி நேரத்தில் கழட்டி விட்றதுக்கு நம்ம தலை உருட்டுறது. உடனே அந்த பொண்ணு எங்கிட்டு பார்த்தா எப்படி விசாரிச்சு நம்ம நம்பரை பிடிச்சிட்டு வந்து நமக்கு ஃபோனை போட்டு எங்கெங்க இப்படி இப்போ எப்படி நீங்கள் பொருந்தலைங்கிறாங்க இன்னொரு அஸ்ட்ராலஜரு, இல்லை நீ நம்ம சொல்லியிருந்தோம்னா நம்மளை அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் வரும். அப்போது ஜாதகம் பார்க்கக்கூடாது. காரணம் ஏன்னு சொல்கிறேன், தோசை இருந்தால் தான் காதல் வரும், தோசை இருந்தால் தான் காதல் வரும். ஏழில் ராகு அதீத காதல் பிரேக்கப்பு, ஏழில் Ketu intercaste inter community marriages, ரெண்டில் Ketu intercaste inter community marriages, சந்திரன் சனி சேர்க்கை intercaste inter community marriages, inter religion marriages, ரெண்டில் ராகு மாற்று மதத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணுறது. இது மாதிரி தோசை இருந்தால் தான் காதல் வரும், ஒரு பெண்ணை பிடிக்கும். ராகு நல்ல பொசிஷன்ஸில் இல்லாமல் இருந்துன்னா மூத்த பொண்ணு மேலே காதல் வரும், சச்சின் டெண்டுல்கர் மாதிரி. தவறு கிடையாது. உங்கள் ஜாதகம் சரி, நீங்கள் பண்ணிக்கலாம். சொசைட்டிக்கு வேறு பார்வையாக இருக்கும், அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போது உங்களுக்கு அது கன்வீனியண்ட்டாக இருந்தால் ஓகே தான். இப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொது விதி, காதல் பண்ணினீங்கன்னா, மேரேஜ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஜாதகம் பார்க்கும் பொழுது கவனமாக பார்க்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்கள், அதில் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்சர்வ் பண்ணிவிட்டு அடுத்த கட்டமான லைஃப்பை செப்பரேட்டுக்குங்க. அதை வந்து முயற்சி பண்ணி நல்லபடியாக வச்சுக்கான வழிபாடெல்லாம் பண்ணுங்க. அதே போல் சந்தேகப்படாதீங்க. சந்தேகப்பட்டால் சுவாகா ஆகிடும், முடிஞ்சிடும் ரிலேஷன்ஷிப்பு. கல்யாணம் பண்ணாலும் சரி, லவ் பண்ணாலும் சரி, இது ரெண்டும் பேசிக் விதி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு. இப்போது விருச்சிகராசி என்பவர்கள் காதலை ஜெயிக்க என்ன பண்ணணும்? முதல் வேலை நம்ம கோபத்தை கைவிடணும், நம்மளுடைய பிடிவாதத்தை கைவிடணும். வந்தே ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடாது, எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அதே போல் ஆப்போசிட் இருக்கக்கூடிய உறவுனுடைய அவங்கள்ட்ட ரொம்ப டிமாண்டும் நீங்கள் பண்ணக்கூடாது. இதை பண்ணி கொடு, எனக்கு இதை பண்ணி கொடுத்தா தான் நான் உனக்கு இதை பண்ணுவேன் அப்படிங்கிற டிமாண்ட்னஸும் நீங்கள் வைக்கக்கூடாது. உங்களுடைய உறவை மட்டும் நீங்கள் செக்யூர் பண்ணிக்கக்கூடாது. என்னோட அப்பா, என்னோட அம்மா, என்னோட அக்கா, என்னோட பாட்டி, எங்கள் ஃபேமிலி இதை டிஸ்டர்ப் பண்ணாத. உன் ஃபேமிலி நான் எப்படி வேணால் அசால்ட் பண்ணுவேன், ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னு பேசுவேன், என்னோட டச் பண்ணக்கூடாது அப்படின்னு உறவுகளை சிக்கல் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக உங்களோட ரிலேஷன்ஷிப் மாறிடும். ஆப்போசிட் இருக்கக்கூடிய அந்த பெண்ணோட அம்மா அப்பாவை மதிச்சுக்கணும், உங்களுடைய அம்மா அப்பாவை நீங்கள் மதிச்சுக்கணும். இந்த ரிலேஷன்ஷிப்பை உங்கள் ரிலேஷன் கன்டினியூ ஆகணும் அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்து உறவு ரொம்ப முக்கியம். அந்த உறவுகளை மரியாதைக்குரியதாக ட்ரீட் பண்ணால் மட்டும்தான் இந்த காதல் அப்படிங்கிறது திருமணம் வரைக்கும் போகுங்க. இல்லைன்னா கஷ்டமாக போகும். ஆக அதில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருங்க. கோபத்தை வந்து நிச்சயம் குறைக்கணும், கைவிடணும். அதே போல் பிடிவாதத்தை நிச்சயம் குறைக்கணும், கைவிடணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான குணம் என்ன அப்படின்னா, உங்களை நம்பினவர்களை நீங்கள் கைவிட மாட்டீங்க. கடைசி வரைக்கும் நமக்கு இருக்கோ இல்லையோ, அல்லது நமக்கால நமக்கு கஷ்டமான வந்துட்டு போது அவங்கள நம்ம துன்புறுத்த வேணாம், அவங்கள வந்து நம்ம கைவிட வேணாங்கிற அந்த எண்ணம் நீங்கள் நிறைய வளர்த்திக்கும் போது நல்ல பலன் வரும். விருச்சிகராசி அன்பர்களை காதலிக்கக்கூடிய அன்பர்கள் அல்லது விருச்சிகராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வாழ்வில் வெற்றி பெற நமக்கு முருகப்பெருமான் தான். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் முருகனை வழிபாடு செய்து வரவும், வள்ளி தெய்வானைக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கும் சேலை வாங்கி கொடுக்கறதும் நல்ல பலனை உங்களுக்கு தரும். பெற்றோர்களுடைய சம்பவத்தினோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஏற்றம் வெற்றியும் திருமண வாழ்க்கை அமைய இறைவனை பிரார்த்திச்சு வாழ்த்துகிறேன். இனி எல்லாம் இனிதே. நன்றி, வணக்கம்.